மிகுந்த மகிழ்ச்சி மிகுந்த மாதமாக இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உண்டு. தொழில் துறையில் இருந்த தடங்கல்கள்லாம் மாறும். ஒரு சில சிம்மராசி பெண்கள் தொழில் துறையில் இருப்பாங்க, அவங்களுக்கு தடுமாற்றம், குழப்பம் இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் மாறக்கூடிய ஒரு யோக பலன் இப்போ நடைமுறைக்கு இருப்பதால் மகிழ்ச்சி நிறைந்த மாதமாகவே இந்த மாதம் இருக்கும். ஸோ பிரதானமாக பயப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி வண்டி சீராக போகக்கூடிய ஒரு அமைப்பு, அடுத்தடுத்த ஆர்டர் மேலே ஆர்டர் குவிகிறது, உங்களை வெளியுலகத்துக்கு யார் என்று காக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இப்படி நிறைய விஷயங்கள் நடைமுறைக்கு இருப்பதனால் 13ஆம் தேதி முடிய பொறுமையும், அதற்கப்புறம் தொழில்துறையில் மிகப்பெரிய சிறப்பான பாக்கியமும் நிறைய ஆர்டர்களும் வந்து சேரக்கூடிய அற்புதமான காலகட்டம். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். அக்டோபர் மாத பலன்கள். ஆங்கில மாதம் அக்டோபர் மாதம் அப்படின்னு எடுக்கும் பொழுது சார் மிகப்பெரிய செலவு மாதமாக இது இருக்கிறது. இன்க்ளூடிங் சரஸ்வதி பூஜை, அதெல்லாம் காட்டிலையும் தீபாவளி. தெய்வ அனுகூலங்கள்னால வளமும் பெறுறோம். அதுபோக மகிழ்ச்சி, குடும்பத்தோட உற்றார் உறவினோட ஊரெங்கும் மகிழ்ச்சி கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் அக்டோபர் மாதம். சிறிது செலவு செய்தாலும் பெருளவு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது. அதெல்லாம் காட்டிலையும் தன்னுடைய ஆயுதத்துக்கு பண்ணக்கூடிய பூஜையினால் அந்த தேவதைகள் உள்ளம் மகிழ்ந்து அளவுக்கு அதிகமாக இல்லாட்டினாலும் தன்னுடைய வருமானத்துக்கு மேல் ஒரு வருவாயை யாரும் எதிர்பார்க்காத ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த அக்டோபர் மாதம் இருக்குது. அதற்கு சரஸ்வதி பூஜை கொண்டாடி முடித்தோடனே எல்லாத்துக்கும் ஆர்டர் கிடைக்கக்கூடிய ஒரு அரிய பெரிய நிகழ்வு. இப்படி விசேஷம் பொருந்திய இந்த அக்டோபர் மாதத்தில் 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம் வாருங்கள். அக்டோபர் மாத பலன்களில் சிம்மராசி நேயர்களே, கடந்த சில மாதங்களாக ஏற்பட்ட மனதில் குழப்பம், தயக்கம் இதெல்லாம் நீங்கக்கூடிய மாதமாக இது இருக்குது. பிரதானமாக 13ஆம் தேதிக்கு மேல் இது நடைமுறைக்கு வருது. இருந்தாலும் தங்களுடைய பேச்சு விஷயத்தில் கவனம் தேவை. கோபத்தை குறைக்க வேண்டிய காலகட்டம். அடிமை தொழில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துவிட்டதே அப்படின்னா செய்யும் தொழிலை விட்டவங்களோ அல்லது புதிதாக தொழில் தொடங்க இருப்பவர்களோ சற்று பொறுங்கள். இந்த தீபாவளிக்கு அப்புறம் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் வெற்றி கிடைக்கும். அதாவது அக்டோபர் மாதம் முடிந்த பிறகு நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் வெற்றி கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். தங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகளில் உற்றார் உறவினருடன் பகை உணர்ச்சி ஏற்படாமல் பார்த்துக்கொள்வதற்கு உங்களுடைய பேச்சை குறைப்பது நன்மை பயக்கும். தேவையில்லாத விஷயங்கள் தலையீடுகளை தவிர்க்க வேண்டியது உத்தமமான பலனை கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்க. சிம்மராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு புதிதாக தொழில்துறையில் தொடங்க வேண்டாம். இருக்கக்கூடிய தொழில்துறையை அபிவிருத்தி பண்ணக்கூடிய நேரங்காலம். தொழில்துறைக்கு தேவையான ஒத்துழைப்பு உங்களுடைய குடும்ப உறவினர்களிடமும் குடும்ப உறுப்பினரிடமும் உங்களுக்கும் கிடைக்கக்கூடிய பாக்கியம் தன்மை உண்டு. குலதெய்வத்தினுடைய அருள் உண்டு. மூதையருடைய அனுகிரகங்கள் உண்டு. மேலும் இந்த திதி தவசங்களான மகாபட்சம் இந்த மாதிரி திதி தவசங்களை நீங்கள் செய்வது உத்தமம். அதை முறையான வாத்தியார் அல்லது முறையான ஆச்சாரியர்களை வைத்து இந்த மாதம் நீங்கள் நடைமுறைப்படுத்தும் பொழுது மேலும் சிறப்பு பெறும். ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை நேரங்காலம் மனசை ஒருமுகப்படுத்தி ஏனோ தானோ இல்லாமல் பூஜை புனஸ்காரங்களில் செய்வது அல்லது பூஜை புனஸ்காரங்களில் கலந்து கொள்வது உங்களுடைய தொழில் நிமித்தமாக இருந்தக்கூடிய தடைகளை நீக்கும். மனதில் இனம் புரியாத குழப்ப நிலையை மாற்றி முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த சரஸ்வதி பூஜை என்பதை நினைவில் கொள்ளுங்க. குறிப்பாக இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி மிகுந்த மாதமாக இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உண்டு. தொழில் துறையில் இருந்த தடங்கல்கள்லாம் மாறும். ஒரு சில சிம்மராசி பெண்கள் தொழில் துறையில் இருப்பாங்க. அவங்களுக்கு தடுமாற்றம், குழப்பம் இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் மாறக்கூடிய ஒரு யோக பலன் இப்போ நடைமுறைக்கு இருப்பதால் மகிழ்ச்சி நிறைந்த மாதமாகவே இந்த மாதம் இருக்கும். ஸோ பிரதானமாக பயப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் தங்களுடைய உற்றார் உறவினர்களிடம் எதுவும் இரவல் வாங்குவதோ அல்லது இரவல் கொடுப்பதோ நிறுத்த வேண்டும். அது ஆடைகளாக இருந்தாலும் சரி, அணிகலன்களாக இருந்தாலும் சரி, அதை இப்போது வாங்குவதோ கொடுப்பதோ உகந்த நேரம் அல்ல. தங்களுடைய செயல்திறனில் கூடுதல் கவனம் தேவை. பேச்சுவார்த்தையோடு நிறுத்தி கொள்வது, மகிழ்ச்சியாக இருந்து கொள்வதே தேவை தவிர வேறு எதுவும் பண்டமாற்று பரிமாற்றம் பண்ணுவது உகந்தது அல்ல. சிம்மராசியில் இருக்கிறவங்க குறிப்பாக இந்த காலகட்டத்தில் செய்யும் தொழில் துறையில் ஆண்கள் செய்யும் தொழில் கூடுதல் விழிப்புணர்ச்சி தேவை. தேவையான அளவு சரக்கு வாங்கி வைத்தாலே போதுமானது. வேலை வாய்ப்பில் இருப்பவர்கள் தகுந்த நேரத்துக்கு வேலைக்கு செல்வது, மேலதிகாரியின் கோபத்துக்கு ஆளாகாமல் பார்த்து கொள்வது, இதெல்லாம் பல வகையிலும் நன்மை பயக்கும். குழந்தைகள் விஷயத்தில் அக்கறை தேவை. குழந்தைகள் விஷயத்தில் படிக்கிறான், ஏதோ வேலைக்கு போகிறான் என்று இல்லாமல் அவர்களை ஒரு கண்காணிப்பு வலயத்துக்குள் வச்சிருப்பது பல வகையிலும் நன்மை என்பதை உணர்த்தக்கூடிய காலகட்டமாகவும் சிம்மராசியில் இருக்கிறவங்களுக்கு வருது. சிம்மராசியில் இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு தொழில் கல்வி சார்ந்த விஷயத்தில் நல்ல முயற்சி, நல்ல பயிற்சியின் தாக்கமாக நல்ல புரியக்கூடிய தன்மை கிடைத்தாலும் எதையும் மேலும் மேலும் தெரிந்து கொள்ளணும், மேலும் மேலும் அறிந்து கொள்ளணும் என்பதற்கு இணங்க தொடர்ந்து படிப்பை செயல்திறன் படுத்துவது, படிப்பினுடைய விஷயத்தை ஆர்வம் செலுத்துவது, படிப்பை கூட்டிக் கொள்வது நன்மை பயக்கும். அரசாங்கத்துறையில் இருக்கிறவர்களுக்கு காரிய சித்தி உண்டாகக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருடைய பேச்சை கேட்டு ஏதாவது சொல்ல போய் விவகாரம் ஆயிராமல் மேலதிகாரிகள் உடன் பார்க்கிறவர்களிடம் அவர் தேவையில்லாத பேச்சுக்களை பிறரிடம் பகிராமல் இருப்பது அது கூடுதல் நன்மை என்பதை நினைவில் கொள்க. இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய கலைத்துறையினருக்கு காரிய சித்திகள் உண்டாகக்கூடிய இந்த காலகட்டத்தில் மெது மெதுவாகவே வேலை நடக்குது சார் அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்தவர்களுக்கு இன்னைக்கு வண்டி சீராக போகக்கூடிய ஒரு அமைப்பு, அடுத்தடுத்து ஆர்டர் மேலே ஆர்டர் குவிகிறது, உங்களை வெளியுலகத்துக்கு யார் என்று காக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இப்படி நிறைய விஷயங்கள் நடைமுறைக்கு இருப்பதனால் 13ஆம் தேதி முடிய பொறுமையும், அதற்கப்புறம் தொழில்துறையில் மிகப்பெரிய சிறப்பான பாக்கியமும் நிறைய ஆர்டர்களும் வந்து சேரக்கூடிய அற்புதமான காலகட்டம். ஆகவே கலைத்துறையில் இருப்பவர்கள் சற்று பொறுமை தேவை. விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு இருந்தது இப்போ இது கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதே போதும். உழைப்பையும் இயற்கை உணவையும் கூட்டிக் கொள்ளுங்கள். தெய்வ அனுகூலத்தை கூட்டிக் கொள்ளுங்கள். உங்களுடைய காவ தெய்வங்கள், இஷ்ட தெய்வங்கள் இருந்தால் அதற்கு பிரார்த்தனையும் வழிபாடுகளும் செய்யும் பொழுது விவசாயத்தில் ஏற்படக்கூடிய கந்திஷ்டி, காரிய தடங்கள், அதுபோக அபிவிருத்தி இல்லாத ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் மாறி நல்ல தொழில் வளம் சிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த விவசாயத்துறையினருக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போ ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அழகும் அறிவும் சற்று கோபமும் கூட இருக்கும் என்பதை நினைவில் கொள்க. ஆக எந்த குழந்தையாக இருந்தாலும் இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைக்கு சற்று கோபம் அதிகமாக இருந்தாலும் கோபம் கொண்டு இருக்கக்கூடிய இடத்துல தானே குணம் இருக்கும் என்று சொல்வதற்கிணங்க இந்த குழந்தைகளுக்கு மிகப்பெரிய தான தர்மங்கள் குணங்களும் உண்டு என்பதால் பயப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. இது பொது பலன்தான். இது போக இந்த பொது பலன்களில் என்னதான் சார் சொல்கிறீங்க அப்படின்னா, பொது பலன்களில் தேவையில்லாத விஷயத்தில் தலையிடாதீங்க. வண்டி வாகனங்களை போகும்பொழுது எச்சரிக்கையாக இருங்க. மகன் பேச்சை கேட்டு மகனை இது பண்ணுவதோ, மகன் பேச்சை கேட்டு மகளோட கோபமாக பேசுவதோ தவிர்த்து விடுங்கள். உங்களுக்கு அடிமை தொழில் பார்க்குறவங்க சுய தொழில் பண்ணுவதற்கு ஏற்ற நேரம் இது அல்ல என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த தீபாவளி முடிஞ்ச பிறகு, அக்டோபர் முடிஞ்ச பிறகு நீங்கள் எடுக்கக்கூடிய சுய தொழில் முயற்சி எல்லா வகையிலும் வெற்றியை கொடுக்கும் என்பதை கருத்தில் சென்று செயல்படுவது எல்லா வகையிலும் நன்மை பயக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய மேலதிகாரியிடம் பேசும் பொழுது எச்சரிக்கையும் கவனமும் தேவை. தான தர்மங்களில் பண்ணும் பொழுது குதிரைக்கு கொள்ளு வாங்கி கொடுப்பது, குதிரை இருக்கக்கூடிய இடத்துக்கு சென்று தங்களால் முடிஞ்ச உதவிகளை குதிரைக்கு செய்வது, அல்லது குதிரை பாகனிடம் சொல்லி செய்வது, இந்த மாதிரி செய்யும் பொழுது குதிரை அஸ்வம்னா குதிரை அஸ்வமேகா யாகம் பண்ணதுக்கு உண்டான பிரதிபலன் கிடைக்கும். தாய் தந்தையருக்கு உண்டான முன்னோர்கள் திதி தர்ப்பண முறையாக பயன்படுத்துவது மேலும் பல வகையில் நன்மை கொடுக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு 18ஆம் தேதிக்கு மேலே செலவினங்கள், டிராவலிங் போன்ற செலவினங்கள் அதிகமாக ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் இந்த டிராவல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பயணம் செய்யும் பொழுது தங்களுடைய உடைமைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது, அணிகலன்கள் போட்டிருக்கக்கூடிய பெண்கள் அதற்குண்டான ஹூக் மாட்டிக்கொண்டு கவனமாக இருப்பது, இதெல்லாம் எல்லா வகையிலையும் உங்களுக்கு ஒரு தேவையில்லாத விரைய செலவுகளை குறைத்து பொருட்களை காணா என்று தேட வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை மாற்றக்கூடிய அமைப்பு போன்றவையெல்லாம் இந்த அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு ஏற்படுத்துவதை உணர்த்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. ஆக அக்டோபர் மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரி புஷ்பங்கள் நீங்கள் வாங்கினா இது சிறப்பாக இருக்கும் அப்படி எடுத்து பார்க்கும் பொழுது, பொதுவாக மனோரஞ்சிதம் அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த புஷ்பங்களை தங்கள் வீட்டு சாமி படத்துக்கும் தங்களுடைய வீட்டார்களும் அதுபோக சுவாமிக்கு மனோரஞ்சித புஷ்பம் வாங்கி ஒரு தடவை இந்த அக்டோபர் மாதத்தில் கொடுத்தால் இந்த ஒரு தடவை செய்யக்கூடிய அந்த புஷ்பம் உங்களுடைய வாழ்க்கை ஃபுல்லாக மகிழ்ச்சியும் மனக்குழப்பத்தையும் நீக்கி எல்லோருடையும் அன்பும் ஆதரவும் எல்லோரும் உங்களை நாடி தேடி நீங்கள் எல்லோருக்கும் ஆசீர்வாதம் பண்ணி சிறப்பு பெறக்கூடிய பாக்கியத்தை மனோரஞ்சித பூ உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் பிரதானமாக வணங்க வேண்டிய ஆலயம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா மடப்புறத்து காளியை நீங்கள் வணங்குவது இந்த அக்டோபர் மாதம் உங்கள் மனசில் மகத்தான வாழ்க்கையும் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையும் ஏற்படுத்தி கொடுப்பாள் மடப்புறத்து காளி. ஸோ சிம்மராசிக்காரர்கள் மடப்புறத்துக்கு சென்று இந்த அக்டோபர் மாதத்தில் ஒரு தடவையாவது மடப்புற காளியினுடைய அருளால் வணங்கி அவருடைய மகிழ்ச்சி, அவருடைய ஆசீர்வாதத்தால் மகிழ்ச்சியை பெறக்கூடிய அற்புதமான மாதம் இம்மாதம்.